பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளுடன் இருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குருஸ் நிறுவனமான திரு SREE IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கார்த்திக், சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்ப வெனிசுலாக்கும் நான் தான் அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அறிவிச்சிருக்காரு. என்ன கதை?
கார்த்திக், இது ஒரு பெரிய கதை. அதாவது என்னன்னா, இது 30 வருஷமா நடந்துட்டு வருது. வெனிசுலா கிட்ட என்ன இருக்கு? கச்சா எண்ணெய் இருக்கு. இந்த கச்சா எண்ணெயை வந்து உற்பத்தி பண்ணி அதுல இருந்து எடுத்து கிணறுல இருந்து எடுத்து மக்களுக்கு விற்கிறதுக்காக அப்படின்னு இவங்க நிறைய வருஷம் முன்னால அமெரிக்க கம்பெனிகள் எக்ஸான் மொபைல்னு சொல்லலாம், பிலிப்ஸ்ன்னு சொல்லலாம், இல்ல ஷெவ்ரான் அப்படின்னு இதெல்லாம் வந்து போய் முதலீடு போட்டு கிணறெல்லாம் உருவாக்கினாங்க. ஆனா 2007ல எல்லா கிணறுகளையும் பொது உடைமையாக்கி விட்டார்கள். அது வந்து ஊகோ சாவேஸ்னு ஒருத்தர் இருந்தார் இதுக்கு முன்னால. அவருடைய கையால் தான் இந்த ஆள் இப்ப இருந்த மதுரோவை பிடிச்சிருக்காங்கல்ல, மதுரோங்கிறவர் வந்து நிக்கோலஸ் மதுரோ என்பவர் வந்து ஊகோ சாவேஸ்னுடைய பாடி கார்டா இருந்தாரு, மெய் காப்பாளர். அங்கேருந்து இந்த எடுத்துக்கோ அப்படின்னு பணம் இத கொடுத்துட்டாரு அவரு. அவருக்கு உடம்பு சரியாம அவர் இறந்துட்டார் கூபால. அப்போ வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டாரு. இவர் வந்து இது என்னன்னா பஸ் டிரைவர், பாடி கார்டு அப்படின்னா என்ன, தடால் அடி ஆளு. இந்த மாதிரி ஆள். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற நாடுகள், கொலம்பியாங்கிற நாடோட போதைப் பொருட்கள் கடத்துறது, இதுல வந்து இவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அங்க குடும்ப அங்கத்தினர்களே இதுல கையாண்டு இருக்காங்க. அவங்கள வந்து 2 பேர் பிடிபட்டிருக்காங்க 2015 இந்திய அமெரிக்கால. ஸோ இது ஒரு பெரிய கதை நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. 2017லயே, அதாவது முதல் டேர்ம்லயே டேர்ம் வந்து ட்ரம்ப் வந்து இவரை ஜெயில போடணும் அப்படின்னு அப்போ ட்ரை பண்ணாரு. ஆனா அவரை சுத்தி இருந்தவங்க வேண்டாம், இப்போ இது சரியான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை அப்ப நிறுத்திட்டாங்க. இந்த தடவை கொஞ்சம் போல்டா போயிருக்காரு. இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் வந்து வெனிசுலால இருக்கிற மதுரோவை தூக்கினாரு. அடுத்தபடியா அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணிட்டு, வைஸ் பிரசிடென்ட் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லி நிர்ணய நீதி இது கொடுத்துருக்கு, ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. எதுக்காக அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஒரு அண்மையில நடந்த எலெக்ஷன்ல குளறுபடி நடந்திருக்கு. அந்த குளறுபடி எல்லாம் எப்படி வெளில வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பூத் பூத்தா இருக்கு இல்லையா கார்த்திக், உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த விஷயம். பூத் பூத்தா இருக்கு இல்லையா, பூத்துல வந்து டேபுலேஷன் நடக்கும். அப்போ அதாவது என்னன்னா, எத்தனை ஓட்டு எங்க விழுந்தது, யாருக்காக விழுந்தது அப்படின்னு இதனுடைய படங்கள், புகைப்படங்கள் எடுத்து ஆப்போசிஷன்காரங்க காட்டினாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85%, 85%ல ஆப்போசிஷன் கேண்டிடேட் தான் ஜெயிச்சிருக்காரு. அவங்க பேர் யாரு? அண்மையில நோபல் புரஸ் வாங்கின, பீஸ் பிரைஸ் வாங்கின மரியா மக்காடோ.
அவங்களுடைய பார்ட்டி தான் ஜெயிச்சது. ஆனால் சென்டர்ல வந்து எல்லாத்தையும் டேட்டாலாம் அக்யூமுலேட் பண்ணி ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்றச்ச மதுரோ தான் திருப்பி ஜெயிச்சாரு அப்படின்னு பண்ணிட்டாங்க. சோ மக்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கு, என்னடா இது எலெக்ஷன்ல தோத்தது மதுரோ, இப்ப அவரு போனாலும் கூட அவருடைய இது வைஸ் பிரசிடென்ட்டை வந்து இப்ப பண்ணிருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்னு மக்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. என்ன ஆ போறது அப்படின்னா, இந்த எதிர்கட்சி தலைவி அவங்க வந்து ட்ரம்ப்பை பார்க்க வர போறாங்க அடுத்த வாரமும் என்னமோ. அவங்களும் வராங்க, இப்ப இருக்கிற தற்போதைய பிரசிடென்ட் அவங்களும் வராங்க பாக்குறதுக்கு. மொத்தத்துல கொஞ்சம் குளறுபடி நடக்கிறது. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பின்னால தள்ளிட்டு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சமயம் ட்ரம்ப் அதார் புதார் அடிப்பாரு. நம்ம ஊர் சொல்லுவோம்ல, அதார் புதார்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாரு. அது மாதிரிதான் ஏதோ பண்ணிருக்காரு. அவருக்கு வந்து இதுல வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேலும் இன்னொன்னு என்ன தெரிய வருது அப்படின்னா, வெனிசுவேலால நிறைய கச்சா எண்ணெய் இருக்கலாம், ஆனா அதை வந்து எண்ணெயை பூமியில இருந்து எடுக்கிறதுக்கு நிறைய செலவாகும். எக்ஸான் அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனி அவங்க சொல்லிட்டாங்க, இதுல வந்து இந்த முதலீடு போடுறது அர்த்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டாங்க. சோ இது வந்து இந்த கதை இன்னும் கொஞ்சம் போக போறது. அதனால வெனிசுவேலால வந்ததுனால எண்ணெய் கிடங்குங்கெல்லாம் அப்படியே கொட்டின்னு வரும், குரூட் விலை இறங்க போறது அப்படிங்கலாம் எதிர்பார்ப்பது தவறு. பார்க்கலாம் பொறுத்திருந்து.
அடுத்த ஒரு தடாலடி பண்ணியிருக்காரு. ஈரானோட யாரெல்லாம் நட்பா இருக்கீங்களோ அவங்க மேல மீண்டும் 25% வரி வேற விதிச்சிருக்காரு. இந்த வரினால ஆல்ரெடி மீண்டும் ரஷ்யா ஆயில் பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப அது ஒரு வரி, இப்ப ஈரானோட இருக்கிறவங்களுக்கு மேல வரி, அதுலயே ஏதாவது இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா? இதற்கு இந்தியாவோட பதில்கள் எப்படி இருக்கு?
ட்ரம்ப்புக்கு ஒரு புது புது பட்டம் கொடுத்துருக்காங்க, டாக்கோ அப்படின்னு. அதாவது ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட். அதாவது அவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது அதுக்கு எதிர்மாறா இருக்கும், கிட்டத்தட்ட எதிர்மாறா இருக்கும். அதனால இவருடைய பேச்சை வந்து எடுத்து ரொம்ப சீரியஸாலாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. இது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு மிரட்டல் அப்படின்னு வேணா சொல்லலாம். அந்த மிரட்டலுக்கு வந்து செவி சாய்ப்பார்களா மக்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனா இதெல்லாம் வந்து தாரிஃப் பாருங்க, இப்போ இந்தியாக்கே 50% வச்சாங்க. அதனால என்ன ஆச்சு, இந்தியா வந்து பெருசாலாம் அதை பத்தி அலட்டிக்கல, விட்டுட்டாங்க, சரி என்ன ஆறுது பாத்துக்கலாம் அப்படின்னு. இந்தியா வந்து ஒரு அவசரமே இல்லை இது பண்றதுல, இந்த டாரிஃப் இதை ரிசால்வ் பண்றதுல. இப்ப புதுசா வந்து தூதுவர் வந்திருக்காரு அமெரிக்கால இருந்து, சர்கே கோர்னு, 37 வயசும் 38 வயசு இளைஞர். அவர் வந்து இந்தியாவோட வந்து ஏதாவது ஒரு சமரசம் பண்ணலாமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்ல, நான் வந்தேன் சரியாச்சு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா அப்புறம். சோ இது எங்க போய் முடியும்னு தெரியல. மொத்தத்துல வந்து இந்த டாரிஃப்ங்கிற பேச்சு ரொம்ப அடிபடுறது. இதனால பெருசாலாம் ஒன்றும் சொல்ல முடியாது, சீரியஸாலாம் எடுத்துக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் சைனாவே எடுத்துக்கிறேன். 200%ன்னாரு 150%னாரு. கடைசியில பாத்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்காரு, ஒத்தி வச்சிருக்காரு. 2027 வரையிலும் சைனா மேல ஒரு வரியும் கிடையாது. இதுதான் இன்றைய நிலைமை. சில விஷயங்கள்ல 13 17% ரொம்ப போடுறாங்க. சைனானுடைய உற்பத்தி செய்த விஷயம் மெக்சிகோ வழியாக வந்துன்னா அதுக்கு கொஞ்சம் மேல போடுறாங்க டாரிஃப். பட் மொத்தத்துல வந்து இவர் சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, அதான் நான் சொல்ல வரேன்.
நீங்க இன்னொன்னு சொல்லிருக்கீங்க, ஆங்கிலத்துல ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, யூஎஸோட டிபெண்டன்ஸை வந்து இந்தியா வந்து இந்த ட்ரெஷரி இதுல வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா எந்த அளவுக்கு குறைச்சிட்டு வராங்க, அதுக்கான காரணம் என்ன?
என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கால பரிமாணத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 30 வருஷமா முன்னாலெல்லாம் 2006 7 அந்த காலகட்டத்துல இந்தியா அமெரிக்கானுடைய யூஎஸ் ட்ரெஜரி பாண்டுன்னு சொல்லுவாங்க, 30 வருஷ பாண்டு இல்ல 10 வருஷ பாண்டு, இதெல்லாம் வந்து இந்தியா வந்து ரொம்ப குறைவா தான் வாங்கிட்டு இருந்தாங்க. 4 பில்லியன் தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் காலப்போக்குல மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இது ஏறி கிட்டத்தட்ட 230 கிட்ட வந்தது. 230 பில்லியன் டாலர் வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப அண்மையில என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியா 50 பில்லியன் 50 பில்லியன் ட்ரெஜரி பாண்ட்ஸை வித்துட்டு அதை கோல்டா கன்வெர்ட் பண்றாங்க. இதற்கு காரணம் இந்தியா RBI என்ன சொல்லித்து அப்படின்னா, நாங்க டாலர்ல இருக்கிற ரிசர்வ்ஸை எடுத்து ஆசெட்ஸை எடுத்து அதை வந்து அதற்கான ஈக்குவலன்ட் நாங்க தங்கத்தை வாங்க போறோம் அப்படின்னு தங்கத்தை வாங்கியிருக்காங்க. தங்கம் மட்டும் இல்ல, வெள்ளியும் இந்தியா நிறைய மும்முரமா வாங்கிட்டு வருது. இது இந்தியா மட்டும் இல்ல, சைனாவும் செய்யறது, ஓரளவுக்கு ரஷ்யாவும் செய்யறது. இதெல்லாம் எதுக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, காலகாலமா பாத்தீங்க, இப்போ வந்து பேப்பர் கரன்சி நீங்க 100 ரூபா நோட்டுல இருக்கு. அதுக்கு முன்னால என்ன இருந்தது? நாணயம் தானே இருந்தது, வெள்ளி நாணயம் இருந்தது, தங்க நாணயம் இருந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன்னா ஒரு இந்த அந்த பணத்துக்கு வந்து ஒரு மதிப்பு எடுக்கணும்னா அதற்கு பின்னாடி வந்து வெள்ளியோ தங்கமோ இருக்கணும். அப்பதான் அந்த பணத்திற்கு மதிப்பு உண்டாகும். அதை தான் வந்து இந்தியாவும் சைனாவும் முயற்சி பண்றது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் யூஎஸ் டாலர் மேல நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது என்பதையும் எடுத்து காட்டுகிறது.
இன்னொன்னு நீங்க அதிலே போட்டிருந்தீங்க என்னன்னா, யூஎஸ் இப்ப ரஷ்யானால நம்ம மேல வந்து பொருளாதார வரி விதிப்பு அதிகமா போட்டிருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் சேஃபரா வந்து ஆயில் சப்ளையே வந்து மோடி அரசாங்கம் ஜியோ பாலிட்டிக்கல் அந்த முடிவுல வந்து சேஃபரா அவர் வந்து அதை ஆயில் சப்ளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, அது எப்படி?
இந்தியாவுக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, முதல்ல ட்ரம்ப் என்ன சொன்னாரு, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்குறதை நிறுத்துங்க, இல்லைன்னா 25% டாரிஃப் அப்படின்னாரு. இந்தியா என்ன பண்ணிச்சு அப்படின்னா, கடந்த 6 மாசங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுட்டே வருது. இப்ப நீங்க இந்தியா யாருக்கிட்டேருந்து எண்ணெய் அதிகமா வாங்குறதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் நம்பர்ல இருக்கிறது ஈராக். ஈராக் முதலாம் நம்பர்ல இருக்கு. ரெண்டாவது நம்பர்ல ரஷ்யா இருக்கு. மூன்றாவது நம்பர்ல சவுதி அரேபியா, நான்காவது நம்பர்ல யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதாவது அபுதாபி, துபாய். ஐந்தாவது இடத்துல புதுசா அமெரிக்கா வருது. ஸோ அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியா. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்தியா ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய எண்ணெய் எங்க துறைமுகத்துல, அதாவது பாம்பேவா இருக்கலாம், மங்களூரா இருக்கலாம், விசாகப்பட்டினமா இருக்கலாம், சென்னையா இருக்கலாம், எங்கெங்கெல்லாம் ரிஃபைனரி இருக்கோ, எங்க துறைமுகத்துல உங்களுடைய எண்ணெனுடைய விலை என்னன்னு சொல்லுங்க. யார் விலை கம்மியா இருக்கோ அவங்க கிட்ட இருந்து நாங்க வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது, அது புது இல்ல, ரொம்ப நாளாவே இதுதான் இருக்கு. ஸோ யார்கிட்ட நிறைய இது டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதோ அவங்க கிட்ட இருந்து வாங்க போறாங்க. இப்ப பாருங்க, வெனிசுலால கிட்டத்தட்ட 50 மில்லியன் பேரல், 50 மில்லியன் பேரல் கைப்பற்றிருக்காங்க அமெரிக்கா. இதை வந்து அவங்க வித்தே ஆகணும் மார்க்கெட்ல. இதுக்காக ஒரு நல்ல ஒரு டீல் கிடைச்சதுன்னா இந்தியா அவங்க கிட்ட இருந்து வாங்குறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து வெனிசுலால இருந்து வர கச்சா எண்ணெயை இந்தியாவால ரிஃபைன் பண்ண முடியும். ரிலையன்ஸ் பண்ணுவாங்க, இன்னொரு ONGC கூட சில ரிஃபைனரிஸ் பண்ண முடியும். இதெல்லாமும் இருக்கு. எல்லா எண்ணெயும் எல்லா ரிஃபைனரியாலையும் பண்ண முடியாது. அதுக்கு அதுக்குன்னு ஒரு மேட்சிங் இருக்கு, அந்த மேட்சிங்கும் ஆகணும். ஆனா இந்தியாவால பண்ண முடியும். பார்க்கலாம் எங்க போறது அப்படின்னு.